சுமாராக தான் போட்டிருக்காங்க LSG bowlers. Around the wicket.
யார் நீங்க சாரி சொல்றீங்க? 100 100 சிஎஸ்கேவோட கேப்டனுக்கு. இதோட சிஎஸ்கேவுக்காக ரெண்டு செஞ்சுரி அடிச்ச மூணாவது வீரராயிருக்காரு Ruturaj Gaikwad. Shane Watson, Murali Vijay follow பண்றாரு. சிஎஸ்கேவோட கேப்டன், கேப்டனா முதல் செஞ்சுரி. இது ரொம்ப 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 special.
Back to where he belongs. Opening வந்தாரு இன்னைக்கு. Ruturaj Gaikwad தான் சிஎஸ்கேவோட best opener. In fact top 5 openers இந்த ஒரு ஐபிஎல்ல Ruturaj Gaikwad இருப்பாரு. ஏங்க நீங்க ஓப்பனிங் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசுல இருந்தது. பட் அவர் யோசிச்சாரு, நான் ஓப்பனிங் தான் வரப்போறேன் அப்படின்னு. 56 பால்ல 103 ரன். ருத்து, நீங்க அடிச்ச ஷாட் ஒன்று ஒன்று முத்து முத்தா இருந்ததுங்க இன்னைக்கு. சூப்பரா இருந்தது. டைமிங் வேற லெவல், கம்போஷர் வேற லெவல், தெளிவு.
வேற லெவல்.
சிஎஸ்கேவிற்காக அதிக சதங்கள் ஷேன் வாட்சன் 2, Ruturaj ஜாயின் பண்ணிருக்காரு 2, முரளி விஜயும் 2 அடிச்சிருக்காரு. இந்த தருணம் தான் 100 அடிச்ச தருணம், இரண்டாவது சதம். இன்னைக்கு ஒரு வேற லெவல் கிளாசி Ruturaj சதம பார்த்தோம்.
அண்ட் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னதுன்னா, first century by CSK captain இன்னைக்கு தான் நடந்திருக்கு இவ்வளவு வருஷம் ஐபிஎல்ல.